Thulam ராசிக்காரங்களுக்கு வந்து பணம் சேர்த்து வைக்கக்கூடிய குணம் அதிகம். இவங்கள்ட்டெல்லாம் வந்து பணத்தை கொடுத்தா ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சுக்குவாங்க. திடீர்னு ஒரு ஆசை வரும் பாருங்களேன், அந்த ஆசையில தான் வந்து அதீதமாக செலவு பண்ணிடுறது. திடீர்னு தான் அது நடக்கும் துலாமுக்கு. அந்த பொருள் ஆசை அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களுக்கு வரும். இருக்கிற எல்லா பணத்தையும் இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஒன்று உண்டு. Thulam ராசிக்காரங்கள்ட்ட அவ்வளோ சீக்கிரம் கடன் வாங்க முடியாது. Thulam ராசிக்காரங்களும் அவ்வளோ சீக்கிரம் யார்ட்டையும் கடன்கிறது போய் வாங்கிட மாட்டாங்க. அப்படி கடன் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், Thulam ராசியில் இருக்கவங்க பெரும்பாலும் அவமானப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா Thulam எப்போ கடன் வாங்குறாங்களோ, ஏன்னா அது சுக்கிரன். சுக்கிரன் என்னைக்கு கடன் வாங்குதோ சுக்கிரன் வந்து தன் நிலையிலிருந்து அவமானப்படக்கூடிய இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா துலாமுக்கு வந்து எப்பவுமே சனி ஃப்ரெண்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சனி என்ன சொல்லுவோம்னா இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் தான் கொடுக்கும். நிதானமாக இருந்து எதுவாக இருந்தாலும் நிதானமாக இருந்து ஹேண்டில் பண்ணுங்க. அவசரப்பட்டுட்டாங்க அப்படின்னாலே அங்கே குரு வந்து அவங்களுக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். அதாவது அவமானப்படுத்துறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடும். யார் முகத்தையும் பார்க்க முடியாத மாதிரி Thulam ராசிக்காரங்க ஆயிடுவாங்க.